ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் 15. நீயும் நானும் ஒன்றுபட்டிருக்கவும் இல்லை அல்லது பிரிந்திருக்கவும் இல்லை. நீ, நான் அல்லது பிரபஞ்சம் என்று தனித்தனியாக இல்லை. அனைத்துமே பிரம்மம் என்ற ஒன்று மட்டுமே. ஒன்றாகுதல் மற்றும் பிரிதல் என்னும் கருத்து ஒன்றை ஒன்றாக்க முடியும் மற்றும் பிரிக்க முடியும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இம்மாதிரியான கருத்து துவைத பரிமாணத்தின் சுருங்கிய அனுபவத்துக்கு தொடர்பு உடையது. இது போன்ற உணர்வுகள் வட்டத்துக்குள் அடங்கிய அனுபவங்கள் மூலமே உண்டாகிறது. நான், நீ, அவர்கள் போன்ற எண்ணங்கள் குறிப்பிட்ட பரிமாணத்திற்குள் மட்டுமே தொடர்பு உண்டாக்கும். இப்பரிமாணங்கள் சுருங்கிய உணர்வு நிலைக்குள் இட்டு செல்கின்றன. உண்மையில் இவை அனைத்தும் பிரம்மத்தின் விளையாட்டுதான். பிரம்மமானது தன்னுடைய சுயமான குணத்தினால் சிருஷ்டி, ஸ்திதி, லயம் ஆகிய அனைத்தையும் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. பிரம்மம் மட்டுமே நிரந்தரம். பிரம்மம் மட்டுமே சத்தியம். பிரம்மம் மட்டுமே நிரந்தரம். பிரம்மம் மட்டுமே சத்தியம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.